பட் ஒரு படம் நான் வந்து சைன் கதை கேட்டேன், எனக்கு பிடிக்கல. பிடிக்கல ஆஸ் இன் ஐயோ இது தப்பாக போயிடுமோ அப்படின்றதுக்காக ஐ செட் நோ. நான் இன்னொன்றுமே என்ன சொல்கிறேன்னா, நான் இந்த ஒரு படம் பண்ண வேண்டியது, அந்த படத்தை நான் வேண்டாம் சொன்னதுக்கான காரணம் வந்து I'm not saying that அதில் பயங்கரமான கிளாமர் இருந்ததுன்னு இல்லை.
அப்படின்னு
மோர் தென் மீ, நான் நடிக்கிறத தாண்டியில் டெலிவிஷனில் எனக்கு ஒரு பேர் இருக்குங்க, அதை அப்படியே பிரேக் பண்ணி என்னை அக்காவை பார்க்குறவங்க எல்லாமே வேற மாதிரி நினச்சிடக்கூடாது. ஸோ அந்த பயம் 100 200% இருக்கு.
அந்த பயம் இருக்கா?
What you mean
but ஏன் நீங்க எண்ட் ஆஃப் the டே ஒரு ஆக்டர் இல்லையா?
actor? See, I am an actor, I know. அதான் சொல்கிற பவுண்டரி ஒன்று இருக்குல்ல. So I just can't break everything and do like போல்டான ஒரு சீன் பண்ணுறேன் பாரு அப்படின்னா I don't want to do that.
okay Okay
Yeah, so I like that respect, that when they see me, when they talk to me, I don't break that.
Okay, but சுத்தி இருக்காது.
If it is hurting somebody, I think I don't mind. அதுக்கு நீங்கள் எனக்கு என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம்.
ஆ,
I will tell you what, I've heard all this. காசு இருக்குன்னு திமிரு, ஆக்ட்ரஸ் ஆயிட்டான திமிரு, நீங்கள் என்ன, நீங்கள் நார்மலாக இருந்தாலும் உங்களை திமிருன்னு தான் சொல்ல போகிறாங்க. I can't please everybody. I'm not here to live everybody's life. எல்லாருமே சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் இங்கே கிடையாது. So whatever you name, I don't mind.
Okay.
I'm okay.
இந்த ஜென் மோடுக்கு போயிட்டாங்களே திடீர்னு. ஒரு ரெண்டு இன்டர்வியூ தானே நடுவில் இடையில எடுக்காம விட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, அதான் சொல்கிறேனே, நம்மளே கேட்குறோம்ல, அது அவ்வளோதான், அது அவங்களோட அவ்வளோதான். ஸோ அங்கே போய் நம்ம நீ இப்படிலாம் பேசுகிற உட்காந்து என்ன கொலா சண்டையா போட முடியும்? அந்த டைரக்டர் என்கிட்ட கதை சொல்கிறப்போ ஐ செட், ஃபோனில் தான் கதை கேட்டேன். சார் சொல்கிறப்போ நான் வந்து இது வேணாம் சார், எனக்கு ஏதோ செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஐ செட் நோ. அவர் அடுத்தது போனது வந்து அந்த ஹீரோயின் வந்து ரித்திகா சிங். ஓகே, அவர் இதே கதையை போய் ரித்திகா கிட்ட சொல்லி, இந்த கதை எனக்கு தெரியவே தெரியாது, போய் ரித்திகாட்ட பேசினாங்களான்னு தெரியாது. One of my friend call me, இன்னைக்கு ஏன் இந்த படத்தை நீ ரிஜெக்ட் பண்ண, நீ ஏன் வந்து எஸ் சொல்லலை அப்படின்னாங்க. நான் அதுக்கப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது, இந்த ரித்திகா அது ரித்திகா கிட்ட போனாங்கன்னா எதுவுமே எனக்கு தெரியாது. And you know how much I love Rithika. <laughs> Yeah, so எனக்கு இந்த அப்புறம் வந்ததுக்கப்புறம் நான் டேரக்டர் கிட்ட பேசிட்டு, சார் நான் நேரில் கதை கேட்குறேன், ஏன்னா என் ஃப்ரெண்டு சொன்னார் இது மாதிரி, why don't you listen to it நேரில் போய் sir, why don't we just meet and listen to script.
yeah
நம்ம நேரில் போய் பார்த்தா கதை கேட்டேன். அப்போ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு. ஃபோனில் வேற மாதிரி, நேரில் அவர் இன்னும் ப்ரீஃபாக பண்ணார். தென் ஐ செட் ஓகே. அப்போ அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, இன்னைக்கு நான் ஒரு ஹீரோயினுக்கு செக் கொடுக்க வேண்டியது, because he wanted to cast me in that movie, பண்ண வேண்டியதாக இருந்தது. அண்ட் நீங்கள் வந்ததுனால I think I'll go with you, because Tamil அவருக்கு இன்னும் ப்ராப்பராக தெரியணும் அப்படின்னு. அஃப்கோர்ஸ் ரித்திகா நோஸ் தமிழ், ஆனால் இது இந்த ரோலுக்கு he needs அந்த மாதிரி.
யா,
அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு when I know that Ritika சிங்ன்றப்போ. I said, sir please, நீங்கள் ரித்திகாவை பண்ணுறதுனா it's okay, because I want to see her in that role. Okay, so எனக்கு வந்து ஐயோ நம்ம தெரியாம வந்து ஓகே சொல்லிட்டோமோ அப்படின்ற மாதிரி இருந்தது, யாரோட வேலைக்கு எடுத்த மாதிரி ஆயிடுச்சோ அப்படின்ட்டு. But I never knew that this happen. But he said, இல்லைங்க எனக்கு ரொம்ப படிச்சு தமிழ் படிக்க தெரிஞ்சவங்க எழுத தெரிஞ்சவங்க அப்படி வேணும் எனக்கு for this role அப்படின்றனால then I said okay and I did that. But இன்னுமே மனசுல இருக்கு, ஐயோ மாதிரி.
அப்புறமா ஏதாவது ரித்திகா கிட்ட பேச சான்ஸ் கிடைச்சதா?
டு டாக் பேசல.
ஓகே ஓகே
சில ப்ராஜெக்ட் வந்து நான் இமீடியட்டாக if I say no, she's like, கதை கேட்டு என்னாச்சு? சே நோ நோ சொல்லிட்டு எனக்கு பிடிக்கல. ஏன் வேணாம்னு சொன்னேன்? பண்ணால நல்ல கதை தானே. See, they don't understand what is a script. ஒரு படம் நான் எப்படி சூஸ் பண்ணுறேங்கிற அளவுக்கு அவங்களுக்கு அது தெரியாது. But I tell them that எனக்கு இது வேண்டாம், எனக்கு பிடிக்கல, நான் பண்ணல, அவ்வளோதான். ஸோ அதனால இன்டர்ஃபியர் பண்ண மாட்டாங்க. But I know the fact that very very happy and proud of me.
Okay okay, ஒரு ஸ்கிரிப்ட் ஏன் வேணாம்னு சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் கதைங்க. நம்ம ஒரு கதை, நம்ம ஒரு ஃபிட்டுனார ஏதாவது ஒரு கதை ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கு, அதுக்கு they not okay. And second, நான் அங்கே அதில் என்ன பண்ணுறேங்கிறது ஒன்று இருக்கும். அண்ட் the director.
ம்.
ஸோ அந்த கதை சொல்கிறதுலேயே நமக்கு கான்ஃபிடன்ஸ் தெரியும், கண்டிப்பாக பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒன்று இருக்கும். சில பேர் அது மாதிரியாக இருக்கும் நம்ம ஸ்டோரி கேட்கணும். ஸோ அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. நான் வேணாம்னு சொன்னதுல செம ஹிட்டர், but it's okay.
Okay.
I know it's okay.
இந்த படத்தோட ஆரம்ப லெட்டர் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஐயோ வேணாங்க, அந்த பழசு நிறைய சொல்லி வேண்டாம், எதுக்கு அதெல்லாம் சொல்லி.
ஓகே.